வணக்கம், இது Thadam Newsஇன் மாலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிருஷாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள். விசேட பாடசாலை விடுமுறை, கல்வியமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. நாட்டின் பல பகுதிகளில் ஒரு மணிக்கு பின் கனமழை. அதிக விலைக்கு குடிநீர் விற்பனை, ஆறு மாதத்தில் பல மில்லியன் அபராதம் வசூலிப்பு. விடுதியின் அறையிலிருந்து இளைஞரின் சடலம் மீட்பு, போலீசார் தீவிர விசாரணை. பேருந்து பயணச்சீட்டு தொடர்பான முறைப்பாடுகள், வெளியான தொலைபேசி இலக்கம். இந்தியா பிறந்தார் பிரதமர் ஹரிணி அமரசூரிய. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் உவா மாகாணங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் வரையில் பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய, சப்ரகமுவ மற்றும் உவா மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். பயணச்சீட்டுக்களை பயணிகளுக்கு வழங்குவது தொடர்பில் நேற்று மாத்திரம் இருநூற்றி பதினேழு பேருந்துகள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக மேல்மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை தெரிவித்துள்ளது. அவற்றில் பயணச்சீட்டுக்களை வழங்காத பதினெட்டு நடத்துனர்களும் பயணச்சீட்டின்றி பயணித்த ஐந்து பயணிகளுக்கும் அபராதம் விதிக்கப்பட்டதாக அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. மேல் மாகாணத்தில் பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடும் பேருந்துகளில் பயணச்சீட்டுக்களை வழங்காத நடத்துனர்கள் மற்றும் பயணச்சீட்டின்றி பயணிக்கும் பயணிகளுக்கு அபராதம் விதிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டம் மேல் மாகாணத்தில் கடந்த முதலாம் தேதி அமலுக்கு வந்தது. இது தொடர்பில் கடந்த இரண்டு வாரங்களாக பயணிகள் மற்றும் பேருந்து நடத்துனர்களுக்கு தெளிவூட்டும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்டு அந்த அதிகார சபையின் தலைவர் காமினி ஜெயசிங்க தெரிவிக்கையில், பயணிகள் தங்களுக்கு வழங்கப்படும் பேருந்து பயணச்சீட்டுக்களை பயணிக்கும் போது தம்பசம் வைத்திருக்காவிட்டால் நூறு ரூபாய் அபராதமாக விதிக்கப்படும். அத்துடன் பயண கட்டணத்தை இருமடங்காக செலுத்தவும் வேண்டும். அதே நேரம் நீங்கள் கேட்டும் நடத்துனர் உங்களுக்கான பயணச்சீட்டை வழங்கவில்லை ஆயின் பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் இரண்டு எட்டு ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஆறு பூஜ்ஜியம் என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அறியத் தருமாறு காமினி ஜெயசிங்க தெரிவித்தார்.
நாட்டில் சில பாடசாலைகளுக்கு தீபாவளியை முன்னிட்டு விசேட விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தீபாவளிக்கு மறுதினமான இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய்க்கிழமை சபரகமுவ மாகாணத்தில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட உள்ளது. குறித்த விடயத்தை சபரகமுவ மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் சாமர பமுனு ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். விடுமுறை வழங்குவது குறித்து பெருந்தோட்ட சமூக அபிவிருத்தி மற்றும் உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் சபரகமுவ மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் சாமர பமுனு ஆராய்ச்சிக்கு விடுக்கப்பட்ட ஆலோசனைக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேற்படி தீபாவளி தினத்திற்கு மறுநாளான எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்படுவதால் அதற்கு பதிலாக எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை பாடசாலையை நடாத்துமாறும் மற்றும் இது சம்பந்தமாக சபரகமுவ மாகாணத்தில் உள்ள சகல தமிழ் பாடசாலைகளுக்கும் சபரகமுவ மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் சாமர பமுனு ஆராய்ச்சி கடிதம் மூலம் அறிவித்துள்ளார். அதிக விலைக்கு குடிநீர் போத்தல்களை விற்பனை செய்த வர்த்தகர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளில் இதுவரை இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய்க்கு அதிகமான அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஏப்ரல் முதலாம் தேதி முதல் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரையான ஆறு மாத காலப்பகுதியில் நடத்தப்பட்ட சோதனைகளில் இருந்து இந்த அபராத தொகை வசூலிக்கப்பட்டதாக அந்த அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் நாடு முழுவதும் முன்னூற்றி ஆறு சுற்றி வளைப்புகள் நடத்தப்பட்ட நிலையில் அவற்றில் பெரும்பாலானவை கொழும்பு மாவட்டத்தை மையமாக கொண்டு முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன்படி எதிர்காலத்திலும் இந்த சுற்றி வளைப்புகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. விடுதியொன்றின் அறையிலிருந்து இளைஞரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பலகல்ல பகுதியிலுள்ள தற்காலிக விடுதியொன்றின் அறையிலிருந்தே இளைஞரின் சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்துள்ளவர் மகாவிலட்சிய பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. திவிலப்பட்டி போலீசாருக்கு நேற்று கிடைத்த முறைப்பாட்டைத் தொடர்ந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழப்புக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக கம்பஹா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் குறித்து திவிலப்பட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பிரதமர் கலாநிதி ஹருணி அமரசூரிய இந்தியாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாட்டிலிருந்து புறப்பட்டுச் சென்றுள்ளார். இன்று அதிகாலை ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான யூஎல் ஒன் நைன் ஒன் என்ற விமானத்தினூடாக கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து இந்தியாவுக்கு புறப்பட்டதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். இன்று முதல் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வரை அவர் இந்தியாவில் தங்கியிருப்பார் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. பிரதமர் தனது விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனும் உயர்மட்ட பிரதிநிதிகளுடனும் சில கலந்துரையாடல்களில் ஈடுபடவுள்ளார்.
அக்டோபர் பதினேழாம் தேதி என்டிடிவி மற்றும் சித்தன் ஆராய்ச்சி அறக்கட்டளை ஏற்பாடு செய்யும் என்டிடிவி உலக உச்சி மாநாட்டில் நிச்சயமற்ற காலங்களில் ஏற்படும் மாற்றங்களை வழிநடத்துதல் என்ற தலைப்பில் பிரதமர் சிறப்புரையாற்ற உள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. விசேட பாடசாலை விடுமுறை: கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. நாட்டின் பல பகுதிகளில் ஒரு மணிக்கு பின் கனமழை. அதிக விலைக்கு குடிநீர் விற்பனை, ஆறு மாதத்தில் பல மில்லியன் அபராதம் வசூலிப்பு. விடுதியின் அறையிலிருந்து இளைஞரின் சடலம் மீட்பு, போலீசார் தீவிர விசாரணை. பேருந்து பயணச்சீட்டு தொடர்பான முறைப்பாடுகள், வெளியான தொலைபேசி இலக்கம். இந்தியா பறந்தார் பிரதமர் ஹரிணி அமரசூரிய.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.